இப்போ சாதாரணமாக இந்த நாட்கள் கிழமைகள் சொல்லும்போது நிறைய பேருக்கு ஒரு பெரிய பெரிய கஷ்டங்கள் வருது. அதாவது அடுத்த கிழமை, இதுக்கு முதல் கிழமை, போன கிழமை அப்படின்ற விஷயங்கள் சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களும் பிரச்சனையாக இருக்குது. இந்த நாட்களோடு சேர்த்து சில விஷயங்களை நாங்கள் இந்த வீடியோல இருந்து பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் இப்போ போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்றால் இதுக்கு பிறகு நான் இந்த வீடியோ போட்டாலும் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இப்போ முதலாவது நாங்கள் பார்க்கக்கூடியது இந்த கிழமை நாட்கள், அதாவது திங்கள், செவ்வாய், புதன் இருக்குது தானே, இதை பார்ப்போம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் தெரியல அப்படின்னாலும் கட்டாயமா இந்த வீடியோ பாருங்க. நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனம் தரும். ரைட், முதலாவது நாங்கள் பார்க்கக்கூடியது திங்கள். திங்களுக்கு நாங்கள் சிங்களத்தில் சொல்றது சாந்துதா, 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 சாந்துதா திங்கள். செவ்வாய்க்கு நாங்கள் சொல்றது அங்கஹருவாதா, அங்கஹருவாதா செவ்வாய், அங்கஹருவாதா செவ்வாய், அங்கஹருவாதா செவ்வாய். புதன்கிழமைக்கு நாங்கள் சொல்றது பதாதா, பதாதா புதன்கிழமை, பதாதா புதன்கிழமை, பதாதா புதன்கிழமை. பிரஹஸ்பதிந்தா, பிரஹஸ்பதிந்தா வியாழக்கிழமைக்கு நாங்கள் சொல்றது பிரஹஸ்பதிந்தா வியாழக்கிழமை, பிரஹஸ்பதிந்தா. சிகுராதா வெள்ளிக்கிழமை, சிகுராதா, சிகுராதா வெள்ளி, சிகுராதா வெள்ளி. செனசுராதா, செனசுராதா, செனசுராதா சனி, செனசுராதா சனிக்கிழமை. இரிதா ஞாயிற்றுக்கிழமை, இரிதா ஞாயிற்றுக்கிழமை, இரிதா ஞாயிற்றுக்கிழமை. இப்போ இந்த இடத்துல சந்துதா, அங்கஹருவாதா, பதாதா, பிரஹஸ்பதிந்தா, சிகுராதா, செனசுராதா, இரிதா, இந்த ஒவ்வொரு நாட்களுக்கு பின்னாலையும் தா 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 தான்னு வந்திருக்குது. இந்த தா எதை குறிக்குதுன்னு சொன்னால் ஒரு நாளை குறிக்குது, சரிதானே? அதாவது நாங்க கிழமை கிழமை கிழமைன்னு சொல்லுவோம். திங்கள் கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை அப்படின்னு சொல்லி இந்த கிழமை கிழமைன்னு சொல்லுவோம். ஆனா சிங்களத்துல தா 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 தான்னு வரும். நாளை தான் குறிக்கும். கட்டாயமா ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். ரைட், இந்த திங்கக்கிழமை என்று சொல்லும் போது இந்த திங்கள், இந்த செவ்வாய், இந்த திங்கக்கிழமை நான் கொழும்புக்கு போறேன், இந்த செவ்வாய் நான் கண்டிக்கு போறேன், இந்த புதன்கிழமை நான் யாழ்ப்பாணம் போறேன், இந்த என்று சொல்லி நாங்க கிழமையை பயன்படுத்துவோம். அதுக்கு நாங்க சொல்றது மே, மே சாந்துதா மம கொழம்பு யானவா, மே சாந்துதா மம கொழம்பு யானவா, இந்த திங்கள் நான் கொழும்புக்கு போறேன். மே செனசுராதா மம யாப்பணியானவா, மே செனசுராதா இந்த சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமை நான் யாழ்ப்பாணம் போறேன். மே செனசுராதா மம யாப்பணியானவா, இந்த சனிக்கிழமை நான் யாழ்ப்பாணம் போறேன். அப்ப இந்த என்று பயன்படுத்தும் போது நாங்க மே என்று பயன்படுத்துவோம். இப்ப அடுத்த என்று பயன்படுத்துறதுக்கு நாங்க சிங்களத்துல பயன்படுத்துறது ඊළඟ, ඊළඟ සෙනසුරාදා මම කොළඹ යනවා. ඊළඟ සෙනසුරාදා அடுத்த சனிக்கிழமை, ඊළඟ සෙනසුරාදා அடுத்த சனிக்கிழமை நான் கொழும்புக்கு போறேன். ඊළඟ ඉරිදා මම මඩකලපු යනවා. ඊළඟ ඉරිදා அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, ඊළඟ ඉරිදා அடுத்த ஞாயிற்றுக்கிழமை මම මඩකලපු යනවා. இப்போ இந்த ඊළඟ என்று பயன்படுத்துறது நாங்க அடுத்த என்று பயன்படுத்துறதுக்கு சிங்களத்துல இன்னொரு முறையா பயன்படுத்தலாம். என்ன தெரியுமா? ලබන, ලබන සෙනසුරාදා, ලබන සඳුදා அடுத்த திங்கள், ලබන අඟහරුවාදා அடுத்த செவ்வாய்க்கிழமை, ලබන බදාදා அடுத்த புதன்கிழமை, ලබන பிரஹஸ்பதிந்தா அடுத்த வியாழக்கிழமை, ලබන සිකුරාදා அடுத்த வெள்ளிக்கிழமை, லபன செனசுராதா அடுத்த சனிக்கிழமை, லபன இரிதா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி அடுத்தன்னு பயன்படுத்தும் போது நாங்கள் லபன லபனன்னு நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். போன திங்கள், போன செவ்வாய்க்கிழமை, போன புதன்கிழமை நான் சீகிரியா போயிருந்தேன். கிய பதாதா மாம சீகிரிய கிஹிங் ஹிட்டியா, கிய பதாதா மம சீகிரிய கிஹிங் ஹிட்டியா. கிய பதாதா போன கிழமை, கிய செனசுராதா போன சனிக்கிழமை, கிய இரிதா போன ஞாயிற்றுக்கிழமை, கிய சந்துதா போன திங்கள். போன என்று சொல்றதுக்கு நாங்கள் வந்துட்டு கிய என்று பயன்படுத்துவோம். போன என்று பயன்படுத்துறதுக்கு கிய என்று பயன்படுத்தி நாட்களை பயன்படுத்தலாம். இந்த என்று பயன்படுத்துறதுக்கு மே என்றதை பயன்படுத்தி நாட்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி அடுத்த என்று பயன்படுத்துறதுக்கு ஈலாங்க அல்லது லபன என்று பயன்படுத்தி நாங்க திங்கள் செவ்வாய் புதனை நாங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். இதெல்லாம் நல்ல ஞாபகத்தில் இருக்கணும், சரிதானே? இந்த கிழமை நாட்கள் பார்த்த மாதிரி நாம இன்றைக்கு, நேற்று, முந்த நாள், நாளை அன்றைக்கு இந்த விஷயங்களை நாங்கள் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இன்றைக்கு என்று சொல்றதுக்கு நாங்க அத என்று பயன்படுத்துறது. அத என்று சொன்னால் இன்று என்று அர்த்தம். இப்ப இதுல த என்று வந்திருக்கு தானே, இதுதான் நாளை குறிக்குது. அத என்று சொன்னால் இன்று என்று அர்த்தம். பெற பசு அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்ப பெறன்னு சொன்னா முதல் அர்த்தம், பசுன்னு சொன்னால் பின் அர்த்தம். உதாரணமா கேமட்ட பெறன்னு சொன்னால் சாப்பாட்டுக்கு முன், கேமின் பசுன்னு சொன்னால் சாப்பாட்டுக்கு பின். டேப்லெட் எழுதி தரும்போது டாக்டர்ஸ் மாறு கேமட்ட பெற, உதே கேமட்ட பெற காலை சாப்பாட்டுக்கு முன், உதே கேமின் பசு, உதே கேமின் பசுன்னு சொன்னால் காலை சாப்பாட்டுக்கு பின். பசு பெறன்னு இருக்குது தானே, இந்த பெற என்ற சொல்ல இருந்து தாவை போட்டா பெரேதா. பெரேதான்னு சொன்னால் முந்தைய நாள். இப்ப பெறன்னு சொன்னால் முன்தானே, அப்ப முந்தைய நாளுக்கு நாங்க சொல்றது, முந்த நாளுக்கு நாங்க சொல்றது பெரேதா. முந்த நாளுக்கு நாங்க சொல்றது பெரேதா, முந்த நாள் பெரேதா. அப்ப இன்றைக்கு நாங்க சொல்றது அது, அத இன்று, அத இன்று, அத இன்று, பெரேதா முந்த நாள், பெரேதா முந்த நாள். இப்ப நேற்றுக்கு நாங்க சொல்றது ஈஏ, ஈஏ நேற்று, ஈஏ நேற்று, ஈஏ நேற்று. நாளைக்கு நாங்க சொல்றது ஹேட்ட, ஹேட்ட நாளைக்கு, ஹேட்ட நாளைக்கு, ஹேட்ட நாளைக்கு. இப்ப நாளை அன்றைக்கு நாங்க சொல்றது அனித்தா, அனித்தா. அனித்தான்னு சொன்னா, அனித்துன்னு சொன்னா மற்ற அர்த்தம். அனித் மே பொத்த, அனித் பொத்த, மே பொத்த இந்த புத்தகம், அனித் பொத்த மற்ற புத்தகம். இப்ப இந்த மற்றைய நாள் மறுநாள் சொல்றது தானே, நாளைய நாளைக்கு மறுநாள், அந்த மறுநாளைக்கு நாங்க சொல்றது அனித் தா. இப்படி அனித்தும் தாவும் சேர்ந்துதான் அனித்தா என்ற சொல் உருவாகி இருக்குது. அனித்தான்னு சொன்னால் நாளை மறுநாள், நாளை அண்டைக்கு, நாளை அண்டைக்குன்னு சொல்றதுக்கு நாங்கள் நாளை மறுநாள் அல்லது நாளை அண்டைக்குன்னு சொல்லுவோம். அதுக்கு நாங்கள் பயன்படுத்துறது அனித்தா என்று நாங்கள் என்ன செஞ்சு கொள்வோம், பயன்படுத்திக் கொள்வோம். நாளை அண்டைக்கு அடுத்த நாள் என்று சொல்றதுக்கு நாங்கள் இங் அனித்தா, இங் அனித்தா, இங் அனித்தான்னு சொன்னால் நாளை அண்டைக்கு அடுத்த நாள் அப்படின்ற மீனிங்கை இது தரும். இப்போ உங்களுக்கு இந்த பாடத்திலிருந்து உங்களுக்கு நல்லா விளங்கி இருக்கும் கிழமை நாட்கள் சொல்றது எப்படி, அதே மாதிரி இந்த கிழமை அடுத்த கிழமை என்று சொல்றது எப்படி பயன்படுத்தணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நேற்று, இன்று, நாளை, நாளை மறுதினம், முந்த நாள் இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இந்த நாள் இருக்கு தானே, இன்றைய நாள்ல வந்து காலை, மதியம், அதே மாதிரி பின்னேரம், இரவு, இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் நாங்கள் எப்படி பயன்படுத்துறது பார்ப்போம். இப்போ 12 மணி இருக்கு தானே, இரவைக்கு 12 மணி தாண்டிச்சுன்னு சொன்னால் පාන්දර என்று அர்த்தம். පාන්දර, පාන්දර දෙකට මම හීනයක් දැක්කා. පාන්දර දෙකට.
விடியச்சாமம், அதாவது விடியற்காலைன்னு சொல்றது தானே. விடியற்காலை என்று சொல்றதுக்கு நாங்க පාන්දර, அதாவது அதிகாலைக்கு நாங்க சொல்றது පාන්දර. පාන්දර දෙකට விடியச்சாமம் 2 மணிக்கு நான் கனவு கண்டேன். පාන්දර දෙකට මම හීනයක් දැක්කා. පාන්දර දෙකට விடியச்சாமம் 2 மணிக்கு, அந்த දෙකටன்றது 2 மணிக்கு அர்த்தம். அப்ப விடியச்சாமத்துக்கு நாங்க சொல்றது පාන්දරன்னு சொல்றது. அதே மாதிரி இந்த 5 மணிக்கு மேல, 5 மணிக்கு பிறகு பின்னரம் இரவைக்கு 12 மணில இருந்து காலையில 5 மணி 6 மணி வரைக்கும் இதெல்லாம் පාන්දර, උදේ පාන්දර, விடியச்சாமம் උදේ පාන්දර. அது வந்துட்டு පාන්දර. උදේ පාන්දරன்னு சொன்னா அந்த காலை டைம் 4 மணியில இருந்து ஒரு 6 மணி வரைக்கும் උදේ පාන්දර. அதே மாதிரி இப்ப 7 மணிக்குல இருந்து நாங்க 9 10 மணி ஆகும் வரைக்கும் நாங்க வந்துட்டு උදේ என்று பயன்படுத்துவோம். උදේ என்று சொன்னால் காலை, උදේ காலை, උදේ காலை. 12 மணி டைம்ல இருந்து ஒரு 2:30 3 மணி வரங்காட்டியும் நாங்க வந்துட்டு දවල් என்று பயன்படுத்துவோம். දවල්ට මම බත් කෑවා. දවල්ට பகல் நான் சோறு சாப்பிட்டேன். දවල්ට මම බත් කෑවා. பகல் நான் சோறு சாப்பிட்டேன். උදේට මම පිට්ටු කෑවා. උදේට මම පිට්ටු කෑවා. උදේට காலையில මම පිට්ටු කෑවා, நான் பிட்டு சாப்பிட்டேன். උදේට මම පිට්ටු කෑවා, நான் காலையில பிட்டு சாப்பிட்டேன். அந்த காலையிலன்னு சொல்றதுக்கு நாங்க வந்துட்டு උදේன்னு சொல்லுவோம். காலையில், காலை நேரத்துக்கு நாங்க வந்துட்டு උදේன்னு சொல்லுவோம். அப்போ උදේටன்னு சொன்னா காலையில, காலைக்கு அப்படின்ற அர்த்தங்களை இது தரும். இப்போ இந்த 3 மணிக்கு பிறகு ஒரு 6 மணி வரைக்கும் நாங்க பயன்படுத்துறது හවස, හවස அல்லது හැන්දෑව. හැන්දෑවன்னு பயன்படுத்துவோம். හවසன்னு சொல்லுவோம். හැන්දෑවට මම තේ බිව්වා. හැන්දෑවට මම තේ බිව්වා. හැන්දෑවටன்னு சொன்னா பின்னர டைம்ல මම තේ බිව්වා, நான் தேத்தண்ணி குடிச்சேன். හවස මම තේ බිව්වා. හවස මම කිරි තේ එකක් බිව්වා. හවස பின்னரம் මම நான் කිරි තේ එකක් බිව්වා, ஒரு பால் தேநீர் குடிச்சேன். அப்ப හවස මම කිරි තේ එකක් බිව්වාன்னு சொன்னா பின்னர் நான் பால் தேநீர் குடிச்சேன். நைட்டுக்கு நாங்க சொல்றது රෑ. රෑට රොටි හදනවා අපි. රෑට இரவைக்கு ரொட்டி හදනවා අපි. நாங்க ரொட்டி சமைக்கிறோம். රෑටன்னு சொன்னால் இரவையில் அப்படின்னு அர்த்தம். விடிய சாமத்துல நாங்க சொல்றது පාන්දරன்னு சொல்லுவோம். நல்லா 12 மணில இருந்து ஒரு 4 மணி 5 மணி வரைக்கும் පාන්දරன்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த 3 மணி 4 5 6 மணி அந்த மாதிரி டைம்ல வந்துட்டு උදේ පාන්දරன்னு சொல்லுவோம். காலையில வந்துட்டு උදේன்னு சொல்லுவோம். பகல் டைமுக்கு வந்துட்டு நாங்க දවල්னு சொல்லுவோம். பின்னரத்துக்கு நாங்க சொல்றது හැන්දෑව அல்லது හවසன்னு சொல்லுவோம். நைட் டைமுக்கு நாங்க வந்துட்டு රෑ என்று நாங்க என்ன செஞ்சு கொள்வோம், பயன்படுத்திக் கொள்வோம்.